அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு அப்படி பாஜகலேருந்து இப்படிக்கா மூவ் பண்ணி admk பக்கமா போக போறோம். நண்பர்கள் நிறைய பேர் கேட்டாங்க, சார் இந்த 2026 தேர்தலுக்கு பிறகு அதிமுக காணாம போயிடும்னு சொல்றாங்களே, அதை பத்தி நீங்க கொஞ்சம் விரிவா பேசணும் அப்படின்னு. இதுல பாத்தீங்கன்னா 2026 தேர்தலுக்கு பிறகு அதிமுக காணாமல் போகுமா அத்தோட நிறுத்திக்காம அதுக்கு என்ன காரணமாக இருக்கும், கூடவே அப்படி காணாமல் போகாம இருக்கணும்னா என்ன மாதிரியான மாற்றங்கள் வர வேண்டும் அப்படின்றதையும் இதுல விரிவா பார்க்கலாம் அப்படின்னு. முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். 26 தேர்தலுக்கு அப்புறம் அதிமுக காணாம போயிடும் அப்படின்னாலே அதனுடைய உள்ளர்த்தம் 26 தேர்தலில் அதிமுக ஜெயிச்சு ஆட்சியை பிடிக்க முடியாது. நான் ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா கட்சி அது பாட்டுக்கு வளர்ந்துட்டு இருக்க போகுது, நம்ம ஒன்றும் தண்ணி ஊற்றி வளர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆட்சியில இல்லை அப்படின்னா தான் சிக்கல், கரெக்டா? அண்டு எல்லாரும் ஒத்துப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இப்ப இருக்கிற அரசியல் சுச்சுவேஷன் இப்படியே கண்டினியூ ஆயிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த கூட்டணிகள் இந்த அணிகள் இதெல்லாம் அப்படியே இருந்ததுன்னு சொன்னா 26 சட்டமன்ற தேர்தலில் மறுபடியும் திமுக அந்த கூட்டணி கட்சிகளுடன் தான் ஆட்சிக்கு வரப்போகின்றது. இதை யாராலும் இல்லைன்னே சொல்ல முடியாதுங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப இருக்கிறத விட அதிக அளவு மெஜாரிட்டியோட திமுக கூட்டணி ஆட்சிக்கு வரும். இதையும் யாரும் மறுக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அப்போ திமுக அதிக இடத்துல ஜெயிக்க போகுதுன்னு சொன்னா இந்த பக்கம் அதிமுக அதிக இடத்துல தோக்க போகுது, அதானே அர்த்தம். ஆனால் அப்படி ஒரு தோல்விக்கு பிறகு அதிமுகவை கட்டுக்கோப்பாக வைத்திருக்க முடியுமா? இதுதாங்க கேள்வி. எடப்பாடியார் அவர்கள் ஜெயலலிதா கிடையாது, கலைஞர் கிடையாது. நான் ஏன் எம்ஜிஆர் அவர்களை சொல்லலை அப்படின்னா, எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பித்து முதல் சட்டமன்ற தேர்தலிலேயே முதலமைச்சர் ஆகின்றார். கடைசி வரைக்கும் அவர் முதலமைச்சராகத்தான் இருந்தார். எதிர்கட்சி வரிசையில் அமர வேண்டிய அவசியம் அவருக்கு ஏற்பட்டதில்லை ஆஃப்டர் 77. அதை ஞாபகம் வச்சுக்கணும். ஆனா ஜெயலலிதா அவர்கள் எதிர்கட்சி வரிசையில் உட்கார்ந்திருக்கிறார், கலைஞர் அவர்களும் உட்கார்ந்திருக்கிறார். அதிகபட்சமாக 12 வருட காலம் திமுக வந்து எதிர்கட்சி வரிசையில் அமர்ந்திருந்தது. ஆனா அப்பவும் எம்ஜிஆர் மாதிரியான ஒரு இமயம் இங்க அரசியலில் கோலோச்சிய காலத்துல கூட கட்சியை கட்டுக்கோப்பா வச்சிருந்தார் கலைஞர். தொண்டர்கள்லாம் வந்து விரக்தி அடைந்து விடவில்லை. அப்படியே அவர் முரசொலியில் எழுதுற கடிதங்களாகட்டும், பொதுக்கூட்டங்கள்ல பேசுவதாகட்டும், அப்பப்போ நிர்வாகிகளை சந்தித்து பேசுவது அப்படின்னு அந்த உற்சாகம் ஊட்டி கொண்டே இருந்தார். என்னைக்கு இருந்தாலும் ஆட்சிக்கு வருவோம் அப்படின்ற நம்பிக்கை திமுகவினிடம் அந்த 12 வருஷமும் இருந்தது. அதனால தான் கட்சி கலையாம இருந்தது. வைகோ அவர்கள் வந்து கட்சியை விட்டு வெளில வந்து புது கட்சி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொன்ன போது அப்ப இருந்த அரசியல் சூழல் என்னன்னா, எத்தனை மாவட்ட செயலாளர்கள் வெளில வருவாங்க, திமுக அப்படியே வெர்டிகல் ஸ்பிளிட் அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா ஒண்ணும் நடக்கல அப்படின்னு வச்சுக்காங்க. இன்னைக்கு மறுபடியும் அவர் அங்கேயே போய் கட்சியை கிட்டத்தட்ட ஜாயின் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும்.
ஆனால் அந்த மாதிரி எடப்பாடியார் அவர்களால் சாதிக்க முடியுமா? இதுதான் கேள்வி. ஆல்ரெடி இப்போ அந்த 21க்கு அப்புறம் அது 3 வருஷமா ஆட்சியில் இல்லை. 26ல தேர்தலில் தோத்து போயிட்டாங்கன்னு சொன்னா அடுத்த 5 வருஷமும் ஆட்சியில் இருக்க முடியாது. எதிர்கட்சி தலைவராவது வருவாரா? அது வந்து 26க்கு அப்புறம் பார்த்துக்கலாம். ஆனா 10 வருஷம் பதவியில் இல்லாமல் இருக்கும் பொழுது கட்சி தொண்டர்களை அரவணைத்து அந்த ஒரு கட்டுக்கோப்புடன் வைத்திருக்க முடியுமா அப்படின்னா சான்ஸே கிடையாது. ஏன்னா 21 தோல்விக்கு பிறகு முன்னாள் மந்திரிகளோ இல்லை வந்து மூத்த நிர்வாகிகளோ இவங்கெல்லாம் வந்து பெரிய அளவிலோ ஆர் ஈவன் சிறிய அளவிலோ கூட திமுக பக்கம் போல, அது நமக்கு நல்லா தெரியுது. ஆனால் கீழ்மட்டத்துல தொண்டர்கள் அண்டு இந்த ஒன்றியம் இந்த அளவுல இருக்க நிர்வாகிகள் இவங்கெல்லாம் வந்து திமுக பக்கம் போவது அப்படின்றது வந்து கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆயிட்டே வருதுங்க. அது மட்டும் இல்லை, இங்கேருந்து அங்க போயிட்டு உள்ளாட்சி தேர்தலில் சீட்டு வாங்கி ஜெயிச்சவங்களெல்லாம் கூட எனக்கு தெரியும். ஆனா இது வந்து அவங்கெல்லாம் பிரபலமான தலைவர்கள் கிடையாது, இல்ல கீழ்மட்டத்துல இருக்கவங்கல்ல, இது வந்து பெரிதாக பேசப்படுவதில்லை. ஸோ அப்ப என்ன ஆயினுக்குது, பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக்கு அப்படின்ற மாதிரி ஆயினுக்குதுங்க. ஸோ 26லயும் தோத்துட்டாங்கன்னு சொன்னா மத்தியிலையும் நமக்கு யாரும் துணை இல்லை, மாநிலத்திலையும் வந்து ஆட்சி இல்லை அப்படின்னும் போது வருகின்ற 26ல இருந்து 31 காலகட்டத்துல பாத்தீங்கன்னா அதிமுக, அவர் டிடிவி தினகரன் அவர்கள் சொன்ன மாதிரி சின்னம் அவர்கிட்ட இருக்குது அதனால கட்சி அப்படின்னு சொல்லலாம்னா கரெக்ட். சின்னம் எங்க இருக்குதோ அதுதான் கட்சி. ஆனால் தொண்டர்கள் மத்தியில அவநம்பிக்கை வந்துடும். இனிமே அதிமுகவாலெல்லாம் ஆட்சிக்கு வருதுன்றது நடக்காத காரியம், எடப்பாடியார் அவர்களை நம்பி பிரயோஜனம் இல்லை அப்படின்ற முடிவுக்கு வந்துருவாங்க. சோ அந்த கிராஜுவலா இருக்கிற மூவ்மெண்ட் அப்படின்றது இன்னும் கொஞ்சம் வேகம் எடுக்க ஆரம்பிக்கும். 31 தேர்தல் எல்லாம் பாத்தீங்கன்னா அதிமுகன்ற அமைப்பு இருக்கலாம், ஆனா அந்த வலிமை அப்படின்றது இதுதான் சோகமான ஒரு விஷயம். நம்ம ரஷ்யாவில இருந்து பாலா கேட்டிருந்தார், அருண் இந்த டைனஸ்டிக் பாலிடிக்ஸ் அப்படின்றது கூட ஒரு விதத்துல நல்லது மாதிரி தானே தோணுது அப்படின்னாரு. கரெக்ட் தான். ஏற்கனவே ஒருத்தர் பேசியிருந்தார், உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது திமுக இன்னைக்கும் ஸ்ட்ராங்கா இருக்குது அப்படின்னு சொன்னா அதுக்கு காரணம் டைனஸ்டிக் பாலிடிக்ஸ், வாரிசு அரசியல். அதிமுகல அது இல்லைன்றதுனால தான் வந்து கலகலத்து போயிடுச்சு அப்படின்னு சொன்னார். ஒரு விதத்துல பார்க்க போனா அதை நான் உண்மைன்னு ஏத்துப்பேன். என்ன காரணம்னு கேட்டா, திமுகல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 75 ஆண்டுகளை நெருங்க போகும் கட்சி, 3 தலைமுறை, சில இடங்கள்ல 4வது தலைமுறை கூட இருக்கலாம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன் அந்த கட்சியில. அப்போ என்ன ஆயிப்போச்சு, மேல் மட்டத்துல மட்டும் இல்ல கீழ்மட்டத்திலையும் அந்த வாரிசு அரசியல் அப்படின்றது வந்துட்டு இருக்குங்க. இவர் வட்ட செயலாளரா, அதுக்கப்புறம் அவரு பையன் வட்ட செயலாளர், இவர் ஒன்றியமா, அதுக்கப்புறம் அவர் பையன் இல்ல பொண்ணு இல்ல மருமவன், இந்த மாதிரி தான் வந்துட்டு இருக்குன்றதை நம்ம பாக்குறோம். அப்போ it's taken for granted எல்லா மட்டத்திலையும். ஆமாங்க நாங்கெல்லாம் நிர்வாகிகள், அதுக்கப்புறம் எங்க குடும்பம் எங்க குடும்பம் இப்படியே வந்துட்டு இருப்பாங்க அப்படின்னு ஏற்றுக்கொள்ளப்பட்ட விஷயமாகிவிட்டது.
சார் என்ன சார் இதை போய் நீங்க பாராட்டுறீங்க அப்படின்னா வரேன், இதை நான் பாராட்டல. ஆனால் இப்போ நானே ஒரு கட்சியில ஒரு மாவட்ட செயலாளராக இருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கற்பனை தானே, என்ன காசா பணமா. அப்போ என் புள்ள அரசியலுக்கு வரான் அப்படின்னும் போது எப்படியாவது அவனை மேல கொண்டு வரணும், நமக்கு பிறகு அவனை அந்த போஸ்ட்ல கொண்டாந்து உட்கார வைக்கணும், இல்ல நம்ம கூட பெரிய ஒரு போஸ்ட்ல கொண்டு போனோம் இப்படின்னு நான் மும்முரமா வேலை செய்வேன். கரெக்டா? நான் மட்டும் இல்ல, இப்ப எனக்கு கீழே இருக்க நிர்வாகிகள் அவங்களும் என்ன பண்ணுவாங்க, மாசேவோட பையன்பா, அவருக்கு நம்ம ஏதாவது செஞ்சோம் அப்படின்னா மாவட்ட செயலாளர் நம்ம மேல அப்படி கருணை காமிப்பாரு, நமக்கு ஏதாவது சான்ஸ் கிடைக்கும். சரி, இது வந்து ஒரு பேசிக் சைக்காலஜிங்க. அரசு அலுவலகம் ஆகட்டும் இல்ல தனியார் அலுவலகங்களை கூட, ஆபீசர் அப்படின்னா அவருடைய குட் புக்ஸ்ல இருக்கணும்னா ஒண்ணு அவருக்கு சொம்பு தூக்கணும், அப்படி இல்லைன்னா அவருடைய பசங்க இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் நீங்க செஞ்சு கொடுத்துருந்தீங்கன்னா அதை விட ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு வேற எதுவுமே இருக்காதுன்னு வச்சுக்காங்க. ஸோ அப்ப என்ன ஆகும், நான் ஒரு நிர்வாகி, என் பிள்ளையோட வளர்ச்சி என்னோட இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லும் போது நான் மட்டும் இல்லை, எனக்கு கீழே இருக்கவங்களும் சேர்ந்து அவனை அப்படியே புஷ் பண்ணி விட்டுனே இருப்பாங்க. இது வந்து திமுகல வாரிசு அரசியல் எல்லா மட்டங்களிலும் இருக்கின்றது. அதனால யங் லீடர்ஷிப் அப்படின்றது வந்துட்டே இருக்காங்க. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஏராளமான இளம் தலைவர்கள் திமுகல இருக்காங்க. அது கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷா இருக்கட்டும், ஒரு உதயநிதி ஸ்டாலினா இருக்கட்டும், இல்ல டிஆர்பி ராஜாவா இருக்கட்டும், அந்த பக்கம் பிடிஆரா இருக்கட்டும், அப்புறம் பொன்முடி அவர்களோட மகன் கௌதம் சிகாமணியா இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி இது நியூ ஃபேசஸ், யங் டேலண்ட், சரி டேலண்டோ இல்லையோ யங். இப்ப சொல்லுங்க, அதிமுகவில் இந்த மாதிரியான இளம் தலைவர்களும் உங்களால எத்தனை பேரை சொல்ல முடியும்? நீங்க எடப்பாடி அவர்களே எடுத்துக்கங்க, அவருடைய பையன் பேர் என்னன்னு உங்க யாருக்காவது தெரியுமா? சார் அவருனா வாரிசு அரசியல் கொண்டு வரல, அதுக்காக குறை சொல்றீங்களா அப்படின்னா மறுபடியும் சொல்றேன், அவசரப்படாதீங்க, நான் சொல்றேன் எங்க பிரச்சனை வருது அப்படின்னு. அதே மாதிரி முன்னாள் அமைச்சர்கள் எடுத்து எல்லாமே வந்து அந்த வயதானவர்களாகத்தான் இருக்காங்களே தவிர அந்த யூத் ஃபோர்ஸ்னு அதிமுக எங்க இருக்கு சொல்லுங்க. கோயம்புத்தூர்ல அந்த கேண்டிடேட்டை நிறுத்தினாங்க, அதுக்கு முன்னாடி அவரை தவிர எத்தனை பேர் இளம் தலைவர்கள் உங்களால காமிக்க முடியும் சொல்லுங்க? காரணம் என்னன்னா பாஜகலையும் இந்த பிரச்சனை இருக்குது. நம்ம புள்ள அப்படின்னும் போது நான் வந்து கஷ்டப்பட்டு வேலை செய்வேன், அவன் மேல கொண்டு வரணும் அப்படின்னு நினைப்பேன். Let us சே ஏன் பையன் வந்து ஐயா அரசியெல்லாம் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஏதோ பிசினஸ் பண்ண போறான், வேலைக்கு போறான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வேற யாரோ ஒரு இளம் தலைவர் என்னுடைய மாவட்டத்திலேயோ இல்ல கட்சியிலேயோ அப்படி வளர்ந்து வருகிறார் அப்படின்னு சொன்னா நான் என்ன யோசிப்பேன், புதுசா ஒருத்தன் வந்துக்கிறான், இன்னும் எல்லாம் அவனை பத்தி ஆஹா ஓஹோன்னு சொல்லி நிற்கிறாங்க, ஒருவேளை நமக்கு போட்டியா வந்துருவானோ அவன், வயசாகி போச்சுன்னு நம்மளை இந்த பதவியிலேருந்து தூக்கிட்டு அவனை கொண்டு வந்து உட்கார வச்சிட்டா என்ன பண்றது?
அப்ப நான் உடனே என்ன யோசிப்பேன், என் கீழே இருக்க ஆளுங்களாம் கூப்பிட்டு அவனோட எந்த டச்சும் வச்சுக்க கூடாது, அவனுக்கு எந்த மீட்டிங்கும் போடக்கூடாது, அவனை எப்படியாவது அமுக்கி வைக்கணும், இப்படித்தான் நான் யோசிப்பேன். இதுதான் மனித இயல்பு, புரியுதுங்களா? இப்ப பாஜக இந்த பிரச்சனை எங்கன்னா நான் இப்ப சொல்றேன். சமீபத்துல annamalai அவர்கள் எடப்பாடியார் அவர்களை தாக்கி பேசியிருக்கின்றார் அப்படின்னு நிறைய செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. அதுல அவர் ஒண்ணு என்ன சொல்லியிருக்காரு, 2019 தேர்தலில் பிரதமர் மோடி அவர்கள் வாரணாசியில வேட்புமனு தாக்கல் செய்ய போகும்போது இந்த கூட்டணியில இருக்கிற முதலமைச்சர்கள்லாம் வரணும் அப்படின்ட்டு எடப்பாடியார் அவர்களை கூப்பிட்டோம். அப்ப அவர் சொன்னாரு, தோக்க போறவர்கள்லாம் எதுக்குங்க நான் வரணும்னு சொன்னாரு. அது எனக்கு ஒரு பெரிய உறுத்தலாக இருந்தது. அன்னைக்கு நான் முடிவு பண்ணேன் இவரோட கூட்டணி தேவையில்லை அப்படின்னு அவர் பேசியிருந்தார். அதுக்கப்புறம் தவழ்ந்து போனது அப்படி இப்படிலாம் நிறைய சொல்லியிருக்காருங்க. சரி, ரைட்டு, அவங்க பேசுறாங்க, இவர் பேசுறார், ஓகே. இதுல பாத்தீங்கன்னா இந்த தகாத வார்த்தைகளை உபயோகப்படுத்தக்கூடாது அப்படின்னு ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க. யாருன்னு கேட்டீங்கன்னா முன்னாள் தமிழக பாஜக தலைவர் tamilisai soundarrajan அவர்கள். என்ன சொல்றாங்க, annamalai கட்சியின் மாநில தலைவர், அவருக்கு கருத்து சொல்வதற்கு உரிமை இருக்கின்றது. சரி, உரிமை இருக்குன்னு சொல்லிட்டீங்களா, அப்புறம் நான் அவர் கருத்து சொல்லிக்கிறாரு, அதோட விட வேண்டியதானே அப்படின்னா, இல்ல இல்ல, இந்த மாதிரி தலைவர்களுக்கு உரிய மரியாதை கொடுக்க வேண்டும், தகாத வார்த்தைகளை பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாங்க. இப்ப என்னுடைய கேள்வி என்னன்னா, ஒருவேளை அவர் பேசினதுல தகாத வார்த்தைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னு நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா, உங்க கட்சி தானே, நீங்க அதனுடைய முன்னாள் தலைவர் தானே, அவரை நேரா போன் பண்ணி இல்ல நேரடியாவே போய் பார்த்து, பாருங்க இல ரத்தம் கொஞ்சம் நீங்க அடக்கி வாசிங்க, இந்த மாதிரி தகாத வார்த்தைகள் எதுன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை சொல்லி இதெல்லாம் நீங்க பேசக்கூடாது, இதானே பண்ணிருக்கணும். அதை விட்டுட்டு அங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்த உடனே இவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க, இது ஒரு ட்வீட் வருது. கட்சிக்குள்ள நடக்க வேண்டிய விஷயங்களை வெளியில பேசுவது அப்படின்றது ஒரு முன்னாள் கட்சி தலைவருக்கு அழகா? இவங்க கவர்னரா வேற இருந்திருக்காங்க. அந்த பதவியை ராஜினாமா பண்ணி போட்டு கபால்னு வந்து தென் சென்னையில எஸ்ஜி சூர்யா, யாரு, ஒரு இளம் தலைவர், அவரு போட்டி போட காத்து கொண்டிருந்தார். அவருடைய வாய்ப்பை தட்டி பறித்து தென் சென்னை தொகுதியில இவங்க போட்டி போட்டார்கள். ஏன் போன தடவை தூத்துக்குடியில தானே போட்டி போட்டீங்க, அப்ப அங்கேயே போய் போட்டி போட வேண்டியது தானே, எதுக்கு தென் சென்னையில வந்து குதிக்கணும்? இப்ப புரியுதுங்களா? இந்த இளம் தலைவர்களை வளர விடாமல் தடுப்பது மூத்த தலைவர்கள். காரணம் என்னன்னா, வாரிசு அரசியல் அப்படின்றது பெரிய அளவுல அதிமுகவிலையும் இல்லை, பாஜகவிலையும் இல்லை. அதனால புதிய இளம் தலைவர்கள் வரும்போது அப்கோர்ஸ் tamilisai soundarrajan அவர்கள் வந்து பிளான் பண்ணி அமைக்கினார் அப்படின்னு நான் சொல்லலை, பட் அவங்க இங்க வந்ததுனால இவர் ஒதுக்கப்பட்டார், அதுதானே நிஜம். இந்த வகையில பார்க்கும்போது வாரிசு அரசியல் நல்லது அப்படின்ற மாதிரி தான் தோணுது கட்சிக்கு. அது ஜனநாயகத்துக்கு நல்லதா, நாட்டுக்கு நல்லதா, மக்களுக்கு நல்லதான்ற ஆஸ்பெக்டுக்கு நான் இப்ப வரல.
ஸோ இப்போ கட்சி வளரணும் அப்படின்னு சொன்னா வேற வழி இல்லை. ஹியூமன் சைக்காலஜி, மனுஷனுடைய சுபாவம் இப்படித்தான். கொஞ்சம் ஒரு மட்டமான புத்தின்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு நம்ம பசங்க சொந்தக்காரங்க அப்படின்னா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம், மற்றவங்கன்னா கொஞ்சம் ஒதுக்கி வைப்போம். இது வந்து தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இன்னொரு விதத்துல பார்க்க போனீங்கன்னா கட்சிக்கு இது உதவுகின்றது. அதனால சரி போய் தொலையட்டும் அப்படின்னு சில நேரங்கள்ல விட்டு தொலைக்க வேண்டியதாக இருக்கின்றது. அதே சமயத்துல இந்த மாதிரி வாரிசு அரசியல் வர்றதுனால என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, நிஜமாகவே டேலண்ட் இருக்கிற தலைவர்கள், இளைஞர்கள் இவங்கெல்லாம் வந்து அரசியலுக்கு வந்தாங்கன்னா அவங்களால ஷைன் பண்ண முடியறதில்லை, வாய்ப்புகள் கிடைப்பதில்லை. அதனாலேயே இன்டெலிஜென்ட் பீப்புள் அரசியல் பக்கம் வரமாட்டேங்கிறாங்க. உதாரணத்துக்கு எடப்பாடியார் அவர்கள் annamalai யை பத்தி என்ன சொல்றாரு? இவர் என்ன கட்சிக்காக உழைச்சி பதவி வந்தார் அப்படின்னு கேட்டார். கரெக்ட். annamalai அவர்கள் அந்த கட்சியில வந்து ஒரு ஒன்றியம், கிளைக்கழகம் இப்படின்லாம் இருந்து வந்தவர் கிடையாது. உள்ள என்ட்ரி ஆகும் போதே ஒரு போஸ்டோட தான் வராரு. வந்த ஒரு சில ஆண்டுகள்ல தலைவராகி விடுகின்றார். நான் இல்லைன்னு சொல்லலைங்க. ஆனால் நீங்க வந்து எல்லாரையும் இந்த மாதிரி ஒரு உறுப்பினராக சேரணும், அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் கழிச்சு இப்படி கிளைக்கழகம், ஒன்றியம், வட்டம், மாவட்டம், அதுக்கப்புறம் ப்ரமோஷன்ல தான் நீங்க வந்து மேல வரணும் அப்படின்னு எல்லா கட்சியும் ஃபாலோ பண்றாங்களா? எனக்கு அதுக்கு பதில் சொல்லுங்க. சீனியாரிட்டி இதுதாங்க முக்கியம், அதுக்கப்புறமா தான் மேல அப்படின்னு சொன்னா, இப்ப படித்தவர்கள், இளைஞர்கள் இவங்கெல்லாம் அரசியலுக்கு வரணும் அப்படின்னு சொல்றோம். நல்லா படிச்சு ஒரு வேலையில இருக்க ஒருத்தர், சரி நாங்க அரசியல்ல நுழைந்து மக்களுக்கு சேவை செய்கிறோம் அப்படின்னு சொன்னா, என்னப்பா நீ பாட்டுக்கு லேட்டரல் என்ட்ரியா, அதையே நிறுத்தி போட்டாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல. முதல்ல நீ போயிட்டு உன்னுடைய அந்த வட்டத்துல உறுப்பினரா சேரு, அதுக்கப்புறமா 2 வருஷம் கழிச்சு உனக்கு வந்து ஏதோ ஒரு கிளைக்கழக ஒரு செயலாளர் அப்படி ஏதாவது போஸ்ட் கொடுக்குறோம், அப்படி படிப்படியா வா அப்படின்னு சொன்னா எத்தனை படி ஏறி எப்ப மேலே ஏறி வருது அவன், அது உள்ள வயசாயிரும். அப்ப என்ன ஆகும், டாப் லெவல்ல பாத்தீங்கன்னா எல்லாமே இந்த சீனியாரிட்டி படி வயசானவர்கள் மட்டும்தான் இருப்பார்கள். ஆனா பாஜகல அந்த மாதிரி பார்க்காம ஒரு டேலண்டட் பர்சனாலிட்டி ஒருத்தர் இருக்கார் அப்படின்றதுனால அவரை நேரா கொண்டு வந்து அட்லீஸ்ட் கவர்மெண்ட்ல லேட்டரல் என்ட்ரி கொண்டு வர முடியாட்டாலும் கட்சியில கொண்டாந்துக்கிறாங்க பாஜக. ஸோ அதனுடைய மாற்றம், விளைவு அதெல்லாம் நம்ம கண்கூட பார்க்கிறோம்ல. ஸோ இந்த வாரிசு அப்படின்னும் போது நிஜமா டேலண்ட் இருக்கவங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காது. இவருடைய மகன் இவர் அப்படின்ற ஒரே காரணத்தினால அந்த குடும்பம் தலைமுறை தலைமுறையா இப்படியே பதவிக்கு வந்துட்டு இருப்பாங்களே தவிர, அடுத்தது கஷ்டப்பட்டு நான் இந்த பதவிக்கு வரல, ஆர் பதவிக்கு வந்த பிறகு கஷ்டப்பட்டு என்ன ப்ரூவ் பண்ணணும் அப்படின்ற நெசசிட்டி இல்லை அப்படின்னும் போது என்னப்பா சப் சல்தா ஹே, இப்படித்தான் நடக்கும். So over a period of time அந்த கட்சி அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாக வலுவிழந்து போகும், காங்கிரஸ் மாதிரி.
அதனால வாரிசு அரசியல் நல்லது அப்படின்னு சொல்ல முடியாது, கெட்டது அப்படின்னு சொல்ல முடியாது. மொத்தத்துல மனுஷ புத்தி கெட்ட புத்தி. அதனால சில விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா சில கோணங்கள்ல இந்த வாரிசு அரசியல் நல்லா இருக்குது, ஒரு சில கோணங்கள்ல அதுவே கட்சிக்கு மோசமானதாகவும் இருக்கின்றது. இப்படித்தான் நம்ம வந்து முடிவுக்கு வர முடியும். சோ அதிமுக அதுல வந்து வாரிசு அரசியல் பெரிய அளவுல இல்லை அப்படின்றதுனாலையும், அடுத்தது 10 வருடங்கள் ஆட்சியில் இல்லாமல் போனால் எடப்பாடியார் அவர்கள் ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர் இல்லை அப்படின்றதுனால அவரை கட்சியை கட்டுக்கோப்பாக கொண்டு செல்ல முடியாது அப்படின்றதுனாலையும் 26 தேர்தலில் அதிமுக தோல்வி அடைந்தால் நிஜமாகவே அந்த கட்சி அப்படின்றது கலகலத்து போய்விடும். கட்சி அப்பாரட்டஸ் இருக்கலாம், ஆபீஸ் இருக்கலாம், சின்னம் இருக்கலாம், ஆனா கட்சியுடைய பலம் அப்படின்றது ஒண்ணு இல்லாம போயிடும். இது வந்து அவர் சொன்னது 100க்கு 100 உண்மைதான். ஆனா இதை மாற்ற முடியாதா அப்படின்னா நிச்சயமா மாத்தலாம். மாற்ற முடியாதது அப்படின்றது எதுவுமே கிடையாது. அரசியல்ல வந்து ஒரே நாள்லயும் அந்த மாற்றம் நடக்கலாம், இல்ல ஒரு வருஷம் 2 வருஷம் அப்படின்னு அந்த மாற்றம் நடக்கலாம். எல்லாமே ஒரு சின்ன ட்ரிகர் தான். அதை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கரிஸ்மா இது மட்டுமே வந்து அரசியல வெற்றியை தேடித்தரும் அப்படின்னு சொல்ல முடியாது. கரிஸ்மா இல்லாதவர்களும் வேற விஷயங்கள்ல அதை ஈடுகட்டி பதவிக்கு வருகின்றார்கள், மறுபடியும் இழந்த பதவியை பெறுகின்றார்கள் அப்படின்றத நம்ம நிறைய பார்க்கிறோம். சோ தனக்கு கரிஸ்மா இல்லை அப்படின்றத பழனிசாமி அவர்கள் முதல்ல ஒத்துக்கணும். சோ அதை சரி கட்டுறதுக்கு என்ன பண்ணணும், இதுதான் முக்கியம். அன்பே சிவத்துல உலகநாயகன் சொல்லார் பாருங்க, இந்த காலு குறைவா இருந்ததுன்னா பிளாட்ஃபார்ம் வச்ச ஷூ போடுவாங்க இல்லையா? சோ அந்த மாதிரி கரிஸ்மா இல்லை, சரி அப்ப அதுக்கு வேற என்ன முறையில நம்ம மக்களை வந்து அட்ராக்ட் பண்ண முடியும் அப்படின்னு யோசிக்கணும். ஆனா கூட இருக்க சில பேர் உட்காந்து ஜெயின் ஜக் தட்டிக்கின்னு, ஆஹா இவர் எவ்வளவு பெரிய தலைவர் தெரியுமா, ஆளுமை தெரியுமா, இப்படின்னே ஜால்ரா தட்டிக்கின்னு இருந்தா நம்ம கிட்ட என்ன ப்ராப்ளம் இருக்குது, உள்ள என்ன வைரஸ் போயிருக்குது அப்படின்றத கண்டே பிடிக்காம எல்லாம் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லின்னு இருந்தா வியாதி உள்ளுக்குள்ள அரிச்சிடும். அந்த மாதிரி தான் ஆகும் அதிமுக. சரி, இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, இன்றைக்கு அந்த நாணயம் ஒரு அருமையான ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்திருக்கின்றது அதிமுகவுக்கு. அதை எந்த அளவுக்கு அவங்க உபயோகப்படுத்திக்க போறாங்க, புத்திசாலித்தனமா இந்த மாறி வரும் சுச்சுவேஷனை அவங்க யூட்டிலைஸ் பண்ணிக்க போறாங்க அப்படின்றதுலதான் அதிமுகவின் எதிர்காலம் இருக்கின்றது. அது என்னன்னு கேக்குறீங்களா? அடுத்த பதிவுல பார்க்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.